வள்ளுவருக்கு போடக்கூடாது. ஏன்னா வள்ளுவருக்கு ஏற்கனவே ஒரு மரபு இருக்குது. ஏன்னா வந்துட்டு இதெல்லாம் வந்து ஒரு இந்த உலகியல் வாழ்க்கை என்பது நிலையற்றது அப்படின்னு காட்டுறதுக்கான ஒன்று அடையாளம்.
ஆமாம்.
அதாவது அந்த வடிவத்துக்கெல்லாம் விளக்கம் சொன்னோம்னா பெரிய வேலைங்க.
அதான்.
அதெல்லாம் வந்து இந்த மண்ணுக்கு மரபானது, நம்ம அதுக்குள்ளே சொல்ல வேண்டியதில்லை.
ம்.
ஆனால் இவர் அப்படி இல்லை, இவர் இந்த மண்ணே கிடையாது இல்லை அப்படின்னா அப்புறம் பழமையெல்லாம் தொலைவிக்கிட்டே போனோம்னா அப்படி போய்கிட்டே இருக்கும்.
ஆமாம். இப்போது இந்த அடிப்படையிலைங்க இப்போ ஆளுநர் ரவி அவர்கள் கம்முன்னு வந்து அவரே வந்து இப்போ இந்த மாதிரியான எல்லா அவர் பதவி வகுத்ததிலிருந்தும் சரி, அதுக்கு முன்னாடியும் சரி, அல்லது இன்னும் பதவிக்கு பிறகும் சரி, இந்த ஆங்கிலேயர் உடுத்திய இந்த உடையை மாற்றிக்கிட்டு அவரு காவி உடையை தரித்து எல்லா தன்னுடைய வாழ்நாள் வரையிலும் அந்த பதவியில் இருந்தாலும் சரி, இல்லாத போதும்.
ஆமாம், இந்த உடையை அவர் போட்டிருக்கிறது சட்டம் மீறல் தான்.
ஆ.
இப்போ அவர்களுக்கு எடுத்துக்கிற சட்டம்.
ம்.
இப்போ ஒவ்வொருத்தருக்கும் ஒரு கலாச்சாரம் இருக்கு இல்லையா?
ஆமாம்.
இப்போ நாம் வந்து வேட்டி அணிஞ்சிருக்கிறோம், சட்டையெல்லாம் முன்னே வந்து மேல் சட்டைன்னு ஒன்று போட்டிருந்தோம், உடையில தான் போட்டிருந்தோங்க.
ம். ம். ஆமாம். ம்.
அப்புறம் வந்து வெள்ளைக்காரர் கொடுத்த அடிப்படையில் கை சட்டையெல்லாம் போட்டு நம்ம இன்றைக்கி போட்டிருக்கிறோம். இந்த உடை போட்டிருக்கிறது தமிழ்நாட்டில் ஓரளவுக்கு ஏற்றுக்கொண்ட ஒரு உடை, எல்லோரும் விரும்புகிறோம்.
ம்.
இப்போ அவங்களுக்கு அப்படி இல்லை. அவர்கள் வந்து பார்த்திங்கன்னா பஞ்சக்கச்சம் கட்டிக்குவாங்க, அந்த மாதிரி உண்டு.
ம்.
இல்லை ஒருவேளை இவர் அதிகம் சனாதனத்தை விரும்புகிறதுனால இவங்களே கூட வந்து இப்போ என்ன இது வெள்ளைக்காரரோட உடை இல்லையா அந்த கோட்டு சூட்டு,
ம். ஆமாம்.
இப்போ இந்த கோட்டு சூட்டுக்கும் இவர்கள் இருக்கிற அந்த தத்துவ முரணுக்கும் முரணானதை தான் இருக்குது. ஏன்னா அது மீறக்கூடாது.
ம். சட்டமீறல் அது.
ஆமாம் ஆமாம், அதாவது அந்த தத்துவ மீறல் அது.
ம்.
ஆனால் என்ன பண்ணலான்னா இவர் வேணால் ஒவ்வொருத்தருக்கும் காவி போடாமல் தானே போட்டுக்கிட்டுங்க. மடம் மடம் அதாவது மடாதிபதி, அதாவது என்னென்னா மடம் என்கின்ற ஒரு சொல்லுக்கு ஒன்றை பற்றி அதிலேயே நிற்பதுன்னு ஒரு பொருளுங்க. வேறொரு சிந்தனைக்கு இன்னொரு கருத்துக்கு இன்னொரு முடிவுக்கு அவர்கள் அதாவது தத்துவத்தை மாற மாட்டாங்க. இறைவன் சிவம்னா சிவம்தான். அந்த
மடாதிபதிகள் கணக்கில் திருவள்ளுவரையும் சேர்த்திடணும்னு நினைக்கிறாரா?
அப்படி இல்லை அப்படின்னு வர்றதில் அவர்கள் கல்லாடை உடுத்தி இருக்கிறாங்க. அவர்களுடைய தோற்றம் என்ன, அவருடைய திருமுறைகள் என்ன என்று எல்லா விதத்திலும் நம்ம இடத்துல நல்ல வேளை அது எந்த விதத்துலையும் ஒரு
ம். இல்லை, வள்ளலாரையும் வந்து காவி உடைக்கு மாற்ற முயற்சிப்பாரா?
இடைச்சோர்கள் இல்லாமல் இல்லை அதுதான் சொல்கிறேன். அது பொதுவாக துறவு வாழ்க்கையில் இருப்பவர் அடுப்பெரிக்க மாட்டாங்க. நீங்கள் அந்த துறவனுடைய கடினம்லாம் பார்த்தீங்கன்னா ஒரு வேளை உணவு, அதாவது ஒரு ஊரில் தங்கலாம், அதுலேயும் ஒரு வேளை உணவு தான் ஒரு வீட்டில் வாங்கணும். இவ்வளோ கடுமையான சட்டத்திட்டங்கள்லாம் உண்டுங்க எங்கே இந்த வாழ்க்கையில் இருப்பதற்கு. ஆனால் மக்களுடைய பசிப்பினை போக்குவதற்காக அடுப்பு மூட்டியவர் ஐயா.
ம்.
ஏன் அந்த அந்த நிலைக்கு போனவர்கள் யாரும் அடுப்பெரிக்க மாட்டாங்க.
அப்படி பெருகி போகக்கூடாது.
புரியுது
இது அவர்கள்லாம் ஒரு நடைமுறை வச்சிருக்கிறாங்க. அவர்கள் வந்து கல்லாடை அணிந்திருக்கிறார்கள் துறவிகள்.
புரியுது.
ஆனால் வள்ளலார் வந்து அது வெள்ளாடை அணிந்திருக்கார். ஏன்னு கேட்டிங்கன்னா இது நெடிய பாரம்பரியம். வெண்மை என்பது ஐயா நமக்கு வந்து ஒரு இடத்துல, ஏன்னா இது வள்ளுவரையும் வள்ளலாரையும் நம்ம பிரித்து பார்த்துட முடியாது. நம்ம இந்த இடத்துல திருக்குறளுக்காக பேசுகிற அதே நேரத்தில் திருக்குறளுடைய விரிவாக்கமாக இருக்கக்கூடியதுதான் திருவருட்பா.
வணக்கம். இன்றைய தினம் தமிழ் பேரறிஞர்களால் தமிழ்நாடு அரசினுடைய சட்டமன்றத்தால் அங்கீகரிக்கப்பட்டு ஒரு வடிவமைக்கப்பட்ட ஒரு வெள்ளாடை உடுத்திய அது தெய்வ புலவர் உலக பொதுமறை என்று சொல்லக்கூடிய திருக்குறளை எழுதிய திருவள்ளுவர் அவர்களுடைய உடையை காவி உடையாக மாற்றிய நம்ம தமிழ்நாட்டினுடைய ஆளுநராக இருக்கக்கூடிய RN Ravi அவருடைய செயல்பாடுகள் சார்ந்த தெளிவான ஒரு விளக்கத்தை பெறுவதற்காக முனைவர் பி. தட்சிணாமூர்த்தி ஐயா அவர்களை நாம் கலந்துரையாட நேர்காணலில் நாம் சந்திச்சிருக்கோம். ஐயா வணக்கம்.
ஐயா வணக்கம்.
இப்போ சமீப காலமாக இதற்கு முன்னால் வந்து இந்த மாதிரியான சர்ச்சைகளோ அல்லது இது மாதிரியான அதாவது வரலாற்றுகளை திரிப்பதற்கான நிகழ்வுகளோ இதற்கு முன்னால் ஆளுநர் என்ற பெயரிலோ அல்லது இன்னும் வேறு ஒரு தோற்றத்திலேயோ வந்து தமிழ்நாட்டில் இந்த மாதிரியான பிரச்சனைகளை வந்து உருவாக்க வேண்டும் என்ற நோக்கத்தோடு யாரும் செயல்பட்டதாக இல்லை. அந்த மாதிரியான ஒரு வரலாற்று நிகழ்வுகளும் பதிவுகளும் இல்லை. ஆனால் மக்களால் தேர்ந்தெடுக்கப்பட்டவராக இருந்தாலும் சரி, சட்டத்துக்குட்பட்டு தான் இங்கே வந்து நாம் ஒரு கருத்தை பதிவிடணும் அல்லது ஒரு நடைமுறை நிகழ்வுகளை வந்து நடைமுறைப்படுத்துவதிலையும் நம்ம வந்து மாறுதல் ஏற்படுத்தக்கூடாது என்பதை தான் நாம் கவனத்தில் எடுத்துக்கிறோம். அப்படி இருக்க இந்த நிகழ்வுகளை எப்படி நாம் இந்த தமிழ்நாடு மக்களுக்கோ, ஏன்னா தமிழ்நாட்டில் மட்டும் இந்த தமிழர்கள் இல்லை, பரந்து விரிந்த இந்த உலகத்தில் 200க்கும் மேற்பட்ட நாடுகளில், உலக நாடுகளில் வசித்து கொண்டு வருகிறாங்க. அப்போ இந்த கருத்தானது அவர்களுக்கு எல்லாமே போய் சேரும் வகையில் நாம் இந்த விளக்க உரையை நாம் நேர்காணலில் நீங்கள் தெரிவிக்கணும். ஐயா வணக்கம்.
ஐயா வணக்கம். அதாவது ஒருவருடைய செயல்பாடு, ஒருவருடைய நடவடிக்கை, அவர் சார்ந்த வாழ்வியல் நடைமுறை ஆகியவை அவர் பின்பற்றக்கூடிய தத்துவம் சார்ந்து அமைகிறது. நம்முடைய ஆளுநர் பின்பற்றக்கூடிய தத்துவம் என்பது அவருடைய சொற்களாலேயே அறிய வேண்டும் என்று சொன்னால் சனாதானம், சனாதானம், சனாதானம்.
சனாதானம் என்பது பிறப்பின் அடிப்படையில் ஏற்றத்தாழ்வு கற்பித்த இந்து தர்மம் என்று போற்றக்கூடிய மனுநீதியிலிருந்து தொடங்குகிறது. மனு தர்மம், மனுநீதியால் மனு தர்மம்.
ம். மனு தர்மம்.
அவர்கள் தொடர்ந்து இந்திய துணைக்கண்டத்தில் வாழக்கூடிய பல்வேறு விதமான நெறி சார்ந்த வழிபாட்டு முறைகளை அவ்வப்போது திரித்து மாற்றி எழுதி தன்னகத்தே கொண்டிருக்கிற ஒரு வடிவமைக்கக்கூடிய நிலையில் உள்ளவர்கள். ஒவ்வொரு பழங்குடியினுடைய வழிபாட்டையும் மற்றதையும் இந்து மதத்துடைய எதிர்ப்பாளர்களாக அல்லது அதனுடைய தத்துவங்களில் முரணாக தோன்றுகிற பல்வேறு அறிஞர்களுடைய உழைப்புகளை ஒரு கட்டத்தில் அவருடைய கிளை சிந்தனைகளாக மாற்றுவதில் வெற்றி கண்டவர்கள். அப்படியான நிலையில்தான் இன்றைக்கு பிறப்புக்கும் எல்லா உயிர்க்கும் என்று ஒரு மாந்தன் அவனுடைய செயல்பாடுகளால் செய்யக்கூடிய தொழில் முறையால் தான் தன்னுடைய ஆற்றலால் வேறுபடுகிறானே தவிர பிறப்பின் அடிப்படையில் அல்ல என்று மிக தெளிவாக வரையறை செய்த வள்ளுவரை, திருக்குறளை தன்வயப்படுத்துவதற்காக பல்வேறு முயற்சிகளின் ஒன்று இந்த நடவடிக்கை.
இப்போ திருவள்ளுவருடைய படம் வந்து இப்படித்தான் இருக்கணும் அப்படின்னு ஒரு நடைமுறையை வந்து நம்ம தமிழ்நாடு அரசு கொண்டு வந்தது. அது வந்து அது எந்த மாதிரியான வரலாற்று அடிப்படையில் வந்து இது வந்ததுங்கிறது கொஞ்சம்.
அது திருக்குறளை ஒரு குறிப்பிட்ட காலங்களுக்கு மக்களுடைய பொது தளத்திற்கு வராத ஒரு நிலை இருந்தது. காரணம், அவர் சமண புலவர் என்று வேறு சமயத்தை சார்ந்தவர்கள், சைவம் வைணவம் உள்ளிட்ட அறிஞர்கள், அவர்களால் இது பின்பற்றாமல் அல்லது எடுத்து வாசிக்காமல் சில காலம் இருந்தது. தமிழருடைய தவப்பயனாக நீண்ட தமிழுடைய வரலாற்றில் முதன் முதலாக 1812 திருக்குறள் முதன் முதலாக அச்சிடப்படுகிறது.
திருக்குறளுடைய அச்சு மரபில் திருக்குறள் இரு பதிப்புகளை பெற்றிருக்கிறது. ஒன்று நெல்லை அம்பலவாணர் கவிராயர் அவர்களுடைய திருக்குறள் நாலடியார் மூலப்பதிப்பு. இன்னொன்று திருக்குறளுடைய வரலாற்றில் மிகவும் போற்றப்பட வேண்டிய எல்லீஸ் என்று ஆங்கில பதத்தை எல்லீசன் என்று தமிழ் ஒலி உச்சரிப்புக்கேற்ப மாற்றிக்கொண்ட தமிழறிஞர் எல்லீஸ் துரை அவர்களால் திருக்குறளுடைய ஆங்கில அச்சுப்பதிப்பு வெளியிடப்பட்டுள்ளது. இதனுடைய தொடர்ச்சியாகவும் பல்வேறு தளங்களுடைய பல்வேறு நடவடிக்கையின் காரணமாகவும் மிக உயர்ந்த ஒரு நல் வாய்ப்பாக திருவருட் பிரகாச வள்ளல் பெருமான் அவர்களால் திருக்குறள் வகுப்பு தொடங்கப்பட்டிருக்கிறது. சென்னை கல்வி சங்கத்தில் அறநெறி கல்வி புகட்ட வள்ளலார் திருக்குறள் வகுப்பு நடத்தினார். இப்படியான பல்வேறு விதமான செயல்பாட்டுக்கு பிறகு மறைமலை அடிகளாருடைய வருகை என்பது திருக்குறள் போற்றுவதற்குரிய அடுத்த நகர்வு. அவருடைய தலைமையில் சென்னையில் ஒரு பெரும் தமிழர் கூட்டம் நடத்தப்பட்டு திருவள்ளுவர் ஆண்டு உருவாக்கப்பட்டது. 1966 தைத்திங்கள் 5ஆம் நாள், அது திருவள்ளுவர் ஆண்டு 1066, 1935ஆம் ஆண்டு திருவள்ளுவர் திருநார் கழகத்தினர் நடத்திய திருவிழாவில் தலைமை தாங்கிய மறைமலை அடிகள் உள்ளிட்ட 500க்கும் மேற்பட்ட புலவர்கள் கூடி கிறித்து பிறப்பதற்கு முன்னதாக 31 ஆண்டுகளுக்கு முன்னதாக திருவள்ளுவர் தோன்றினார் என்பதை ஆய்வின் மூலம் உறுதி செய்யப்பட்டு அன்று தொடங்கி நமக்கு திருவள்ளுவர் ஆண்டு நடைமுறைக்கு வந்தது. இந்த நடவடிக்கைக்கு பிறகு பல்வேறு தளங்களில் திருக்குறள் மாநாடு, திருக்குறள் வகுப்புகள் அனைத்தும் வேகம் எடுத்தன. இப்படியான சூழலில்தான் நம்முடைய தமிழ் கவிஞர் உலகத்திலும் சரி, தமிழருடைய ஒரு நீண்ட ஒரு எழுத்து மரபிலும் போற்றத்தகுந்த இடத்தை பெற்றிருக்கக்கூடிய பாவேந்தர் பாரதிதாசன் அவர்களுடைய உள்ளத்தில் திருவள்ளுவருக்கான இன்றைய ஓவியம் மனதிற்குள் பட்டது. அதற்கும் காரணம் என்றால், திருவள்ளுவரை அவரவருடைய சமயம் சார்ந்து அல்லது அவருடைய வடிவம் சார்ந்து பல்வேறு வகையில் அவருக்கான உருவத்தை அவரவர்களாக கற்பித்து சடாமுடி, நீண்டு தாலி, திருநூறு வைப்பது உள்ளிட்ட பல்வேறு விதமான அடையாளங்களை வைத்து பலவாறாக உருவாக்குற நிலை தோன்றியது. இந்த நிலையில்தான் அவருடைய எண்ணத்தில் திருவள்ளுவருக்கு ஒரு ஓவியம் அனைவரும் ஏற்கிற வகையில், ஏன்னா நான் முன்னே குறிப்பிட்டது போல இது உலக பொதுமறை, மிகவும் கவனமாக இருக்கணும். நம்ம திருக்குறள் என்பது ஒரு சமயம் சார்ந்தது அல்ல. சமயம் சார்ந்திருந்தால் ஏதேனும் ஒரு சமய வழக்கத்தில் அது வழிபாட்டுக்குரிய ஒரு நூலாக விளங்கியிருக்கும். அப்போ இவர்கள் சமயத்தை பின்பற்றக்கூடியவர்கள், அதாவது அந்த ஒழுக்கலாறுகளை பின்பற்றக்கூடிய சைவ வைணவ இந்த நிலைப்பாட்டில் அன்றைய காலகட்டத்தில், இன்றைக்கு திருக்குறள் எல்லோராலும் விரும்பப்படுகிறது. அனைத்து நிலையிலும் திருக்குறள் முற்றுவதில் கூட தேவாரம் திருவாசகம் பாடுகிற பொழுது திருக்குறளையும் சேர்ந்து பாடுகிற ஒரு நிலை நமக்கு வந்திருக்கிறது. நிறைய சைவ மடங்கள் திருக்குறளை போற்றி பாதுகாத்து வருகின்றன. ஆனால் அன்றைய நிலையில் இந்த நிலை தோன்றுகிற அந்த காலகட்டத்தில் அப்படியெல்லாம் ஒரு நிலை நீடிச்சது. அப்போதான் 1960ஆம் ஆண்டு பாவேந்தர் பாரதிதாசன் தன்னுடைய நண்பர் ராமச்சந்திரன் அவர்களும் திருவள்ளுவர் ஓவியம் தந்த KR Venugopal சர்மாவை சந்தித்து இந்த உலகம் ஏற்றுக்கொள்கிற வகையில் அனைத்து விதமான சமய சார்பற்ற ஒரு நிலையிலும் தமிழருடைய நெறிய பாரம்பரியத்தை போற்ற வகையிலும் ஒரு உருவம் வரைகிறதுக்காக முயற்சியில் ஈடுபட்டார்கள். அப்படி இந்த ஓவியம் வரைவதற்கு இசைந்த வேணுகோபால் சர்மா அவர்கள் சிறந்த திருவள்ளுவர் ஓவியத்தை வரைந்து விட்டார்கள். அங்கே அவருக்கு வெள்ளாடை உடுத்தப்பட்டிருக்கிறது. இந்த வெள்ளாடை குறித்து வேணுகோபால் சர்மா அவர்கள் குறிப்பிடுகிற பொழுது, ஏன் வெள்ளாடை திருவள்ளுவருக்கு உடுத்தப்பட்டது என்பதற்கு அவர் சொல்லுகிற விளக்கம், தூய்மை நிறைந்த உள்ளம், தூய்மை நிறைந்த நோக்கு, தூய்மை நிறைந்த வாக்கு ஆகியவற்றின் அடிப்படையில் வெந்நீர் ஆடை திருவள்ளுவருக்கு உடுத்தப்பட்டது என்று குறிப்பிடுகிறார். இந்த திருவள்ளுவர் ஓவியத்தை சென்னை நாகேஸ்வரபுரத்தில் தமிழ்நாட்டுடைய ஆகப்பெரும் தலைவர்கள், என்றென்றும் நினைவில் போற்றக்கூடிய பெரும் தலைவராக விளங்கிய கர்ம வீரர் காமராசர், பெருந்தலைவர் அண்ணா, கலைஞர் மு. கருணாநிதி, நாவலர் நெடுஞ்செழியன், பொன்னியின் செல்வன் தந்த தோழருடைய வரலாற்றை இன்றைக்கு பல்வேறு வகையில் இயற்கை வனப்புகளோடும் அந்த வெற்றி கொண்டாட்டத்தோடும் படிக்கின்ற வகையில் வழங்கிய எழுத்தாளர் கல்கி ஆகியோர் பார்வையிட்டு பாராட்டி மகிழ்ந்தனர். இந்த நிலைப்பாடுகளுக்கு பிறகு அன்றைய முதலமைச்சர் பக்தவச்சலம் அவரிடத்தில் கலைஞர் அவர்கள் திருவள்ளுவர் படம் ஒன்று சட்டமன்றத்தில் வைக்கும் என்று ஒரு கோரிக்கை வைக்கிறார். திருவள்ளுவர் படம் நீங்கள் வழங்கினால் வைக்கப்படும் என்று அன்றைய முதலமைச்சர் பக்தவச்சலம் தெரிவிக்கிறார். இப்படியான ஒரு நடவடிக்கையின் விளைவாக ஐயா KR Venugopal Sharma அவர்கள் வரைந்த திருவள்ளுவருடைய ஓவியம் பரிந்துரைக்கப்பட்டது. இந்த படத்தை அன்றைய குடியரசுத் தலைவராக விளங்கிய ஜாகிர் ஹுசேன் அவர்கள் 1964ஆம் ஆண்டு மார்ச் 23ஆம் நாள் திறந்து வைத்த பெருமைக்குரியது. தொடர்ந்து தமிழ்நாட்டுடைய அரசு நடவடிக்கைகளில் திருக்குறளும் திருவள்ளுவர் படமும் தொடர்ந்து பின்பற்றப்படுகிறது. இந்த தருணத்திலும் இதற்கு முன்னதாக இப்படியான நிலை தமிழக சட்டமன்றம் திருவள்ளுவருடைய படத்தை திறந்து வைத்தாச்சு. ஆனால் படம் வரைந்ததுக்கு பிறகு நம்முடைய மத்திய அரசினுடைய அஞ்சல் தலை திருவள்ளுவருடைய பெருமைக்காக வெளியிடப்பட்டது. அந்த அஞ்சல் தலையிலும் இந்த ஓவியம்தான் இடம்பெற்றிருக்கிறது. இப்படியான பெருமைக்குரிய நிலையில் நடுவண் அரசு, அன்றைய நடுவண் அரசு அஞ்சல் தலையில் திருவள்ளுவரை இடம்பெற செய்திருக்கிறது. சட்டமன்றத்தில் அன்றைய முதலமைச்சர் பக்தவச்சலம் அவருடைய ஏற்பாட்டில் துணை குடியரசுத் தலைவர் திறந்து வைக்கிறார். இதை விட பெரிய சிறப்பு, அன்றைக்கு பேரறிஞர் அண்ணா அவர்களால் சென்னை காங்கிரஸ் மைதானத்தில் பேரறிஞர் அண்ணா அவர்களால் இந்த ஓவியம் திறந்து வைக்கப்பட்டது முன்னதாக.
அந்த சட்டமன்றத்தில் திறந்து வைக்கிறது.
ஆக ஆமாம், சட்டமன்றத்தில் திறந்து வைப்பதற்கு முன்னதாகவே காங்கிரஸ் மைதானத்தில் பேரறிஞர் அண்ணா அவர்களால் திறந்து வைக்கப்பட்டது. பாருங்க, சென்னையில் காங்கிரஸ் மைதானத்தில் இந்த படம் வெளியிடப்பட்டது. ஆக பொதுமக்களுடைய அறிஞருடைய செல்வாக்கு அவருடைய ஆதரவும் பெற்றிருக்கிறது. மதம் கடந்த, சமயம் கடந்த அந்த நிலையில் இந்த படம் வென்றது. அப்போது ஏறத்தாழ 1960 தொடங்கி இன்றைக்கு 2025, அதில் ஒரு 40, இதில் ஒரு 25, 65 ஆண்டுகள் தமிழகத்தினுடைய வாழ்வோடு தமிழருடைய நினைவுகளோடு பொருந்தி போன ஒரு ஓவியம் இது.
ஆமாம்.
இப்போது இவ்வளோ நீண்ட பாரம்பரியம் கொண்ட தமிழகத்தில் முன் எப்போதும் இதில் ஒரு ஏதேனும் மாற்று கருத்து இருந்தால் அன்றைய பல்வேறு விதமான அறிவுஜீவிகள் மத்தியில் இது விவாதிக்கப்பட்டிருக்கும். அதை அரசியல் கடந்து மதம் கடந்து அனைவரும் ஏற்றுக்கொண்டார்கள். இப்போ நம்ம இந்த பட்டியலை சொன்னதில்
ஆமாம்.
காமராசர் ஒரு தத்துவத்தின்பால் இயங்கியவர், பேரறிஞர் அறிஞர் அண்ணா ஒரு தத்துவத்தோடு இருந்தவர், அமரர் கல்கி அவர்களுக்கு ஒரு தனித்த ஈடுபாடெல்லாம் உண்டு. நிறைய ஆன்மீக தேடல் அதெல்லாம் அவருடைய வரலாற்றை பார்த்தா தெரியும். ஆனாலும் தமிழர் வாழ்வோடு பின்னி பிணைந்தவர், அதாவது எழுத்து உலகத்தில் போற்றக்கூடியவர். இப்படி பலதரப்பு அறிஞர்களோடு இன்னும் ஐயா பக்தவச்சலம் அவங்கெல்லாம் பார்த்தோம்னா அந்த காங்கிரஸ் பாரம்பரியத்தில் எவ்வளோ ஊறி திளைத்திருக்கிறார்கள். அவர்கள் இந்திய தேசியத்தினுடைய அந்த உணர்வில் தோய்ந்தவர். இவர்கள் இன்று ஒரு தத்துவத்தில் இருக்கிறவங்க அறிஞர் அண்ணா. ஆக இவர்கள் அனைவரும் அன்றைக்கு ஒன்றுபட்டிருக்கிறார்கள். அது இவர்கள் தத்துவம் வேறு வேறாக இருக்கிறது. ஆனால் தமிழர் அப்படிங்கிற உணர்வு, தமிழர் தமிழ்நாட்டில் தோன்றிய புலவர், ஆனால் உலகத்தை சிந்தித்த புலவர்.
தமிழ் மொழியில் திருக்குறளை இயற்றினார். தமிழுடைய வடிவமாகவே இருந்தார். ஆனால் உலக சிந்தனை அவருக்கு, திருவள்ளுவருக்கு. ஆகவே அவர் அனைவரும் ஒன்றுபட்டார்கள். பிறகு பேருந்தில் இடம்பெற்றது. இன்றைக்கு நாம் ஒவ்வொரு அரசு பேருந்திலும் திருவள்ளுவர் படத்தோடும் திருக்குறளோடும் நாம் படிச்சிருக்கிறோம். இப்போ நான் உள்ளிட்ட அனைத்து ஏறத்தாழ எளிய மக்கள் அனைவரும் திருக்குறளை படித்திருக்கிறார் என்று சொன்னால், அன்றாட எழுத்துக்கூட்டியாவது அரசு பேருந்தில் இருக்கிற திருக்குறளை படித்து படித்து நாம் கொஞ்சம் கற்றுக்கொண்டோம்.
பேருந்து ஒவ்வொரு குறளா.
ஆமாம், பல முறை பயணிக்கிறோம்ல. இப்படியான நிலையில் இருக்கிற வரலாற்றை ஒரு இட்டு கட்டி மாற்றம் முயல்கிறார்கள்.
அதாவது இப்போது குறிப்பாக இப்போ நம்ம இந்த வரலாற்று பதிவு பார்க்கும்போது ஒரு 65 ஆண்டுகளுக்கு முன்னாடி நாம் வந்து திருவள்ளுவர் வந்து ஒரு இந்த தோற்றம் அப்படின்னு ஒரு வடிவமைப்பு கொண்டு வந்துட்டோம். அப்படி வடிவமைப்பு கொண்டாந்து வந்ததை தமிழ்நாடு அரசு சட்டமன்றத்திலையும் சட்டம் இயற்றி அதை ஒப்புக்கொண்டு இப்போது இருக்கக்கூடிய ஒன்றிய அரசுன்னு சொல்லக்கூடிய மத்திய அரசோ அல்லது ஒன்றிய அரசோ எதுவாக இருந்தா மொத்தத்தில் அந்த அரசும் இந்த படத்தை அஞ்சல் தலையாக, தபால் தலையாக, அதாவது அஞ்சல் தலையாக வெளியிட்டது.
ஆமாம் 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 ஆமாம்
சரி, இப்போ ஒன்றிய அரசோ அல்லது மத்திய அரசோ இந்த இரண்டு, அதாவது மத்திய அரசும் மாநில அரசும் ஏற்றுக்கொண்ட, அதாவது அங்கீகரிக்கப்பட்ட அல்லது அரசால் உறுதி செய்யப்பட்ட இந்த வெண்ணிற ஆடை உடுத்திய வள்ளுவர் என்ற அந்த உருவத்தை காவி உடையில தான் நான் வந்து வைப்பேன் அப்படின்னு அரசியலமைப்பு சட்டத்தை மீறும் இந்த ஆளுநர் ஒருவேளை அவர் வந்து இப்போ இந்த மாதிரி செயல்படக்கூடிய செயல்பாடுகளை பார்க்கும்போது வள்ளுவரை வந்து வள்ளுவரையும் சனாதனத்தின் உச்சம் என்று சொல்லிடுவாடா? ஏன்னா இப்போ சமீப காலமாக வள்ளலாரையே வந்து சனாதனத்தினுடைய உச்ச நட்சத்திரம் அப்படின்ட்டாரு. பிற்காலத்தில் வள்ளுவரையும் சனாதனத்தினுடைய உச்சம் என்று சேர்த்துக்கணும் அப்படிங்கிற பட்டியல் நோக்கத்தோடு பண்றாரா?
ஆமாம், ஒரு அற்புதமான கேள்வி. இந்த திருவள்ளுவர் படத்தில் இருக்கிற இந்த உடை குறித்து நாம் சிந்திக்கிற போது இதை உருவாக்க முற்பட்ட பாரதிதாசன் அவர்களுடைய வரலாற்றையும் கொஞ்சம் கவனிக்கணும். பாரதிதாசனுடைய அப்பா சுப்பையா அவர்கள் வள்ளல் பெருமானத்தில் பேரன்பு கொண்டவர்கள். அன்றைக்கு புதுச்சேரிக்கு ஐயா செல்கிற போதும் தொடர்ந்து அவர்கள் நடத்திய சன்மார்க்க விவேகினி அப்படிங்கிற பத்திரிகைக்கும் அவர்கள் சந்தா செலுத்தியிருக்கிறார்கள். இது வரலாற்று உண்மை.